இது கடகராசிக்கான வார ராசி பலன் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும். இதிலோட கிரகநிலைகள் பொறுத்தளவுக்கு சூரியன் உங்களோட நாலாம் இடத்துல துலாமில் இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதாவது சந்திராசிரமத்திலேயே வாரம் ஆரம்பிக்குது, கவனம். விருச்சிக ராசிலையும் விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் புதனும், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருக்காங்க. அது கொஞ்சம் திருப்தியாக இருந்தாலும் செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசிலையும், குரு பகவான் உங்கள் ராசிலேயே இருக்கார் கடக ராசியில். ராகு வந்து கும்பத்திலையும், ச கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிறது. கொஞ்சம் சூழ்நிலைகளை பார்த்து நடந்துக்கிறது நல்லது. இந்த வாரம் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு மனநிலை உறுதி அடையக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது. பல நாட்களாக மனசில் வச்சிருந்த விஷயம் ரொம்பவும் ஏற்பட்ட, அதாவது எதிர்பார்த்த விருப்பமோ இல்லைன்னா எண்ணங்களோ நிறைவேற வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையும் வேலையிலையும் நிம்மதி ஏற்படக்கூடிய வாரம். சில பழைய உறவுகள் மீண்டும் தொடர்பு கொள்வது வாய்ப்பை தரும். மகிழ்ச்சியை சந்தோஷமாக வாரத்தை கொண்டு போகலாம். வீட்டில் சின்ன மாற்றங்கமோ இல்லைனா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதோ உங்களுக்கு குடும்பத்தில் நிறைவை ஏற்படுத்தி தர மாதிரி இருக்குது. கடந்த காலங்களில் குடும்பத்தில் இருந்த சந்தேகங்கள் குறைஞ்சி நல்ல ஒரு நம்பிக்கையோட முன்னேறும் வாரமாக இருக்கும். வேலை ப தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் வாரத்தில் ஒத்துழைப்பு கம்மியாக தான் இருக்குது. சூழல் மாறுற மாதிரி இருக்கும். உங்களோட பேச்சு திறமை கவனிக்கப்படக்கூடிய விதமாக இருக்குது. கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. சிலருக்கு பொறுத்தளவுக்கு பதவி உயர்வோ பற்றிய பேச்சை தொடங்கலாம். தொழில் செய்கிறவங்க புதிய ஒப்பந்தம் கையெழுத்து போட வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. யோசித்து செய்ய வேண்டியது, புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பழைய கடந்த காலங்களில் செஞ்ச தவற திரும்பியும் செய்யும் வாய்ப்பும் சந்தர்ப்பம் இருக்குது. கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். குழுவோடு இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலிமா நல்ல வாய்ப்பு வரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஆனால் அவசர செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் உள்ள பணத்தை முழுசாக செலவழிக்கிறதுக்கு பதிலாக ஒரு பகுதியை சேமித்து வச்சிங்கன்னா அடுத்து வர காலங்களுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். குடும்பத்தினர் தேவைக்காக சின்னதாக முதலீடு செஞ்சு நல்ல ஒரு பலனாக சேமித்து வைக்கிறது நல்லது. தொழில் வட்டாரத்தில் பணம் சுழற்சி நல்லாவே இருக்கும். கடன்களை அடைக்க இந்த வாரம் உங்களுக்கு உதவியாக இருக்குது. உறவுகளை பொறுத்தளவுக்கு இன்னி சின்ன சின்ன தவறான புரிதல் இருந்தாலும் பேசி அதை தீர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. திருமணம் ஆகாதவங்களுக்கு புதிய நட்போ இல்லைன்னா கா காதலரையோ துணையோ சந்திக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்குது. சில விஷயங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள் நல்லாவே பலன் தர விதமாக இருக்கும். குழந்தை தொடர்பான ஒரு சில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெற்றோரோட ஆரோக்கியம் குறித்து கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு மொத்தத்தில் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதிக நேரமாக ரொம்ப நேரம் வீழ்ச்சிருக்காமல் நல்லா இருந்தீங்கன்னா சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் நீர் பருகுங்க. நெஞ்ச அழுத்தம், ப்ரெஷர் இல்லாமல் நான் வாரத்தை கொண்டு போனீங்கன்னா நல்லது.